சபாநாயகர் அப்பாவுவை தலைமைச் செயலகத்தில் சந்தித்து தனது ராஜினாமா கடிதத்தை செங்கோட்டையன் வழங்கியிருக்கிறார். கடந்த சில நாட்களாகவே செங்கோட்டையன் தவெகவில் இணைய உள்ளதாக தகவல் வெளிவரக்கூடிய நிலையில் இந்த ஒரு அரசியல் களத்தில் பரபரப்பான சூழ்நிலையில் செங்கோட்டையன் தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். இதனையடுத்து நாளை தவெக தலைவர் விஜயை நேரில் சந்தித்து அக்கட்சியில் இணைய இருப்பதாகவும் அந்த கட்சியில் அவருக்கு ஒரு மிக முக்கிய பொறுப்பு வழங்கப்பட இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, உங்களிடம் இருக்கக்கூடிய தகவல்கள்.
வணக்கம். கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தற்போது ராஜினாமா செய்திருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக தற்போது சபாநாயகர் அறையில் அமைச்சர் சேகர்பாபு மற்றும் செங்கோட்டையன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவது முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே பார்க்கப்படுகிறது. நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் செங்கோட்டையன் இணைய இருப்பதாகவும் அவருக்கு தொடர்ச்சியாக முக்கிய பதவி வழங்க இருப்பதாகவும் தகவல் என்பது வெளியாகியது. இந்த நிலையில்தான் தொடர்ச்சியாக திமுகவும் செங்கோட்டையனை திமுகவில் இழுப்பதற்கான பேச்சுவார்த்தையில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாகவே சேகர்பாபு மற்றும் செங்கோட்டையன் தற்போது சபாநாயகர் அறையிலேயே பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவது முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே பார்க்கப்படுகிறது. சுமார் 20 நிமிடங்களுக்கு மேல் இந்த பேச்சுவார்த்தை என்பது நீடித்து வருகிறது. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அதிமுகவின் ஆரம்ப கால உறுப்பினர்களில் ஒருவர். ஈரோடு மாவட்டத்திலிருந்து 9 முறை எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்டவர். அதிமுகவில் அமைச்சராகவும் கட்சியில் பல்வேறு பொறுப்புகளிலும் பணியாற்றியவர். அவருக்கு அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ்க்கும் சில மாதங்களாக கருத்து வேறுபாடு நிலவி வந்தது. இந்த நிலையில்தான் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் உள்ளிட்டோரை கட்சியில் மீண்டும் இணைக்க வேண்டும் என கூறிய செங்கோட்டையன் அதற்கு கட்சி தலைமை காலக்கெடுவும் விதித்தார். இதனால் அவரது கட்சி பதவிகள் பறிக்கப்பட்டன. ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா ஆகியோருடன் தேவர் குரு பூஜை விழாவில் செங்கோட்டையன் கலந்து கொண்டதை தொடர்ந்து அதிமுகவில் இருந்தும் அவர் நீக்கப்பட்டார். இந்த நிலையில்தான் செங்கோட்டையன் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய முடிவு செய்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இதுவரை வெளிப்படையாக அவர் அறிவிப்பு எதுவும் வெளியிடப்படாத நிலையில்தான் தற்போது தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். அதற்கான கடிதத்தையும் சபாநாயகர் அப்பாவுவிடம் நேரடியாக செங்கோட்டையன் வழங்கியிருக்கிறார். அடுத்த கட்ட முடிவு பற்றி செய்தியாளர்கள் கேட்டபோது இன்னும் ஒரு நாள் பொறுத்திருங்கள் என தொடர்ச்சியாக செங்கோட்டையன் தெரிவித்து வருகிறார். இருந்த போதிலும் கூட அடுத்த கட்ட நகர்வு எவ்வாறாக இருக்கும்?
நந்தினி, நீங்க இணைப்பிலே இருங்க. தொடர்ந்து அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனின் எம்எல்ஏ பதவி ராஜினாமா குறித்த கூடுதல் விவரங்களை என்னுடன் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு RK Radhakrishnan இணைப்பில் காத்திருக்கிறார். RK Radhakrishnan, செங்கோட்டையனுடைய இந்த முடிவை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவருடைய அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கும்?
செங்கோட்டையன் போன்ற ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி இருக்கிற நபர்களுக்கு அவருடைய டிமாண்ட் அதிகரித்தே கொண்டே தான் இருக்கும் என்று நான் கருதுகிறேன். இப்போ நாம் பார்த்தோம், சேகர் பாபு, அமைச்சர் சேகர் பாபு அவரை சந்தித்திருக்கிறார். நேற்றும் சந்தித்தார், இன்னைக்கும் சந்தித்திருக்கிறார். திமுகவுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கா என்று கேட்டால் அதற்கான பேச்சுவார்த்தைகள் தான் அது என்று நான் கருதுகிறேன். அதை தாண்டி நிச்சயமாக நேற்றிருந்தே கசிய விடப்பட்ட வாசகங்களின் விஷயம் என்னவென்றால், தாவேக்கால சேர்றதுக்கான அந்த வாய்ப்பு இருக்கு என்று ஒரு கருத்தும் பரவலாக இருக்கிறது. அப்ப இது ரெண்டு தான் சாய்ஸ் என்று நான் கருதுகிறேன். தாவேக்காவுக்கு சென்று விட்டால் அவருக்கு ஒரு சீனியர் பொசிஷன் கொடுக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறது. திமுகல எந்த அளவுக்கு அந்த மாதிரியான ஒரு இடம் இருக்கிறது என்று நாம் பொறுத்து தான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் மேற்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ செல்வகணபதி இருக்கிறார். அதை தாண்டி செந்தில் பாலாஜி தான் மேற்கு மண்டலத்தில் பொறுப்பாளராக இருக்கிறார். அப்போ இவர்களெல்லாம் தாண்டி அப்கோர்ஸ் திமுக தலைவர்களும், அதாவது திமுக முன்னாடி இருந்து இருக்கின்ற நபர்களும் இருக்கிறார்கள். இதை தாண்டி ஒரு இடம் வருமா என்ற அந்த ஒரு டவுட் நிச்சயமாக செங்கோட்டையனுக்கு இருக்கத்தான் செய்யும். தவெகவை பொறுத்தவரை தாவேக்கால மரியாதையாக நடத்துகிறார்களா என்ற அந்த ஒரு கேள்வி இருக்கிறது. திமுக மரியாதைக்கு குறைவு இருக்காது, பட் நிச்சயமாக இடம் இருக்கா என்ற அந்த கேள்விதான் திமுகவை பொறுத்தவரை இருக்கிறது.
அதே நேரத்தில் செங்கோட்டையன் வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தார், அதிமுக வந்து ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவருடைய இந்த ஒருங்கிணைப்பு திட்டம் தோல்வி அடைஞ்சிருச்சுன்னு பார்க்கலாமா?
நிச்சயமாக அதனுடைய தோல்வியினுடைய இல்லை என்றால் அதனுடைய நீட்சியாகத்தான் இன்னைக்கு வந்து அவர் வந்து எம்எல்ஏ பதவி ராஜினாமா பண்ணியிருக்கிறார் என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் இப்போ அந்த ஒரு மாச அந்த கெடுவும் முடிந்து விட்டது. ஓபிஎஸ் வித்த கெடுவும் முடிந்து விட்டது. அது ஒரு நான் ஸ்டார்டராக தான் இருந்தது. அந்த ஒரு கூட்டணியும், அதாவது செங்கோட்டையன், சசிகலா, ஓபிஎஸ், அதே மாதிரி டிடிவி, இந்த 4 பேர் இருக்கின்ற அந்த கூட்டணியும் வந்து யாரும் யாரையும் நம்ப முடியாத ஒரு இடத்துல தான் இருக்காங்க. ஏனென்றால் டிடிவி மேல கேஸ் இருக்கிறது. ஓபிஎஸ் வந்து எப்போ மோதியோ இல்லை என்ன டெல்லி இருந்த ஒரு தலைவர் அழைத்தாலோ அவர் வந்து அப்போ அந்த தருணத்தில் ஓடிவிடுவார். சசிகலா ஏற்கனவே ஒரு இன்ஆக்டிவ் அரசியல்வாதியாகத்தான் இருக்கிறார். அப்ப இதையெல்லாம் வைத்துக்கொண்டு அது ஒரு போனியாவாத கூட்டணி என்று செங்கோட்டையனுக்கும் தெரியும். அப்ப அங்கு இருக்கின்ற தான் வந்து ஒரு மீடியாவில் இருக்க வேண்டும் என்ற அந்த கருத்தில் அடிப்படையில் தான் அங்கு இருந்தாரே தவிர அதை தாண்டி வேற ஒரு யூஸ் அந்த ஒரு கூட்டணிக்கு கிடையாது என்றுதான் முக்கியமான கருத்தாக நான் காண்கிறேன்.
திரு RK Radhakrishnan அதே நேரத்தில் செங்கோட்டையனே வெளிப்படையாக சொல்லியிருந்தாரு செய்தியாளர்கள் சந்திப்பில், பாஜக நேரத்தில் சொல்லி தான் நான் வந்து அவங்க இந்த ஒருங்கிணைப்பு திட்டத்தை முன்னெடுக்க சொன்னாங்க, அவங்க சொல்லி தான் நான் வந்து முன்னெடுக்க போனேன் அப்படின்றப்போ இப்போ அந்த திட்டம் தோல்வி அடைஞ்சிச்சு அப்படின்னா பிஜேபி இவர் செங்கோட்டையனை கைவிட்டுருச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? இவர் வெளியே வந்துட்டார் இல்லையா?
ஆம், அப்படித்தான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் இது வந்து நடுவில் இந்த பீகார் தேர்தல் வந்துருச்சு இல்லையா? அந்த பீகார் தேர்தல் வந்ததுனால ஒரு அமித்ஷாவுக்கோ ஒரு மோடிக்கோ வந்து நிச்சயமாக தமிழகத்தை நோக்கி இங்க இருக்கின்ற பிரச்சனையை வந்து கையாளக்கூடிய அந்த ஒரு பேண்ட்வித் இல்லாமல் இப்போ போயிட்டு என்றுதான் உண்மை நிலை. ஏனென்றால் பாஜகவும் இன்னைக்கு 2% பார்ட்டி தான். அதாவது மோடி அமித்ஷாவை தாண்டி யாரும் ஒரு முடிவும் எடுக்க முடியாது. அது மாநிலங்களானாலும் சரி மாவட்டங்களானாலும் சரி என்ற அளவில் தான் இன்னைக்கு பாஜக பயணித்துக் கொண்டிருக்கிறது. அப்ப 730 மாவட்டங்கள் இருக்கின்ற, ஏறத்தாழ 30 மாநிலங்கள் இருக்கின்ற ஒரு இடத்துக்கு இது வந்து சரி வராது என்பதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாகத்தான் தமிழகத்தில் நடந்த விஷயம் வந்து நமக்கு இப்ப பாஜகவை பற்றின அந்த புரிதல் நமக்கு உணர்த்துகிறது என்று நான் கருதுகிறேன். அதை தாண்டி நிச்சயமாக இது இவ்வளோ ஒரு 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 காலதாமதம் ஆய்து கொண்டிருக்கிறது. டெல்லியிலிருந்து ஒரு பேச்சும் கிடையாது, இல்லை என்றால் அழைப்பு கிடையாது. அந்த ஒரு தருணத்தில் வந்து இன்னும் காத்து கொண்டு இருக்கின்ற இடத்தில் வந்து ஒரு செங்கோட்டையனோ இந்த மாதிரியான இண்டிவிஜுவல்ஸ் கிடையாது, கட்சிகள் இருக்கிறது. பாஜகவுக்கு தான் நீங்க அதிகாரத்தில் வர வேண்டும் என்ற அந்த ஆசை இருக்கிறது. அதே மாதிரி அதிமுகவுக்கு தான் இருக்கிறது. அப்ப அவர்கள் தான் புது புது நபர்களை வந்து இந்த கூட்டணிக்குள்ளால கொண்டு வர வேண்டும். அப்ப அப்படி இருக்கிற நிலையில் வந்து ஒரு செங்கோட்டையன் காத்திருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இல்லை என்ற அந்த அடிப்படையில் கூட இந்த நடவடிக்கை வந்து அவர் செய்திருக்கலாம்.
திரு RK Radhakrishnan, ஒரு இறுதியான கேள்வி. செங்கோட்டையன் ஒருவேளை தவெகவில் இணைஞ்சாங்க அப்படின்னா அவரை தொடர்ந்து அதிமுக வந்து ஒன்றிணைனும் சொல்லிட்டு வரக்கூடிய ஓபிஎஸும் அதே நேரத்தில் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனும் தவெக கூட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா? ஒருவேளை சசிகலாவும் அவங்க கூட்டணிக்கு போக வாய்ப்பு இருக்கா?
இல்ல, இப்ப செங்கோட்டையனுடைய இருக்கிறதுலயே பெரிய ஒரு பாசிட்டிவ் என்னன்னா, அவர் வந்து ஊழல்வாதி என்ற அந்த பட்டம் அவருக்கு கிடையாது. பாக்கி எவ்வளவோ அரசியல் தலைவர்களுக்கு இருக்கின்ற அந்த ஒரு களங்கம் வந்து நிச்சயமாக செங்கோட்டையனுக்கு கிடையாது. அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா டிடிவிக்கோ இல்லை என்றால் ஓபிஎஸ்க்கோ சசிகலாவுக்கோ அது பெரிய ஒரு சுமையாகத்தான் இருக்கிறது ஊழல்வாதி என்பது. இன்ஃபேக்ட் சசிகலா வந்து கன்விக்டட் கிரிமினல். ஸோ இவர்கள் 3 பேரையும் சேர்த்துக் கொள்ளக்கூடிய ஒரு இடத்தில் வந்து நிச்சயமாக தவெக கிடையாது. ஏன்னா தவெகவினுடைய அரசியலை வந்து ஊழலுக்கு எதிரான அரசியல் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இவர்கள் 3 பேருக்கும் அங்கே இடமே கிடையாது. இவர்கள் அங்கு போகவும் முடியாது என்றுதான் உண்மை நிலை.
ஓகே, ஒருவேளை செங்கோட்டையன் போயிட்டாருன்னா அவர் கூட வேறு யாரெல்லாம் தவெகவுக்கு போகலாம்? அப்படி போனாங்க அப்படின்னா என்டிஏ கூட்டணிக்கு இது எந்த மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும்?
இல்ல, அதிமுக இருந்து பெரிதாக யாரும் செல்ல மாட்டார்கள். என்றால் செங்கோட்டையன் வந்து ஒரு சமூகத்தினுடைய தலைவராகவோ ஒரு ஜாதியினுடைய தலைவராகவோ தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணவில்லை. அது முன்னாடி செய்ய முடியாது. எம்ஜிஆர் காலத்திலேயோ ஜெயலலிதா காலத்திலேயோ செய்ய முடியாது. ஆனா 2016க்கு பிறகு கூட, ஜெயலலிதாவினுடைய மரணத்துக்கு பிறகு கூட அவர் வந்து மேற்கு மண்டலத்துல வந்து அப்படி ஒரு இமேஜ் தனக்காக கட்டுப்படுத்த உயர்த்தவில்லை. அப்போ இவர் தான் முழுக்க முழுக்க எடப்பாடி தான் அந்த இடத்தை வந்து ஆக்குபை பண்ணியிருக்காரு என்றுதான் உண்மைகளே. அப்போ பெரிய அந்த கம்யூனிட்டியில் இருக்கின்ற பெரிய தலைவர்கள் யாரும் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. வேணுமென்றால் ஒன்னோ ரெண்டோ எம்எல்ஏஸ், அதாவது அதிமுக வந்து போனி ஆகாது என்று இருக்கின்ற அந்த ஒரு மனப்பான்மையில் இருக்கின்ற சில எம்எல்ஏஸ், அதுவும் ஊழலற்ற எம்எல்ஏஸ், அதாவது அட்லீஸ்ட் விஜயனுடைய பார்வையில் ஊழலற்ற நபர்கள் தான் இங்கே வர முடியும். அதே மாதிரி கட்சி பொறுப்பில் இருக்கிற நபர்களும் கீழ்மட்டத்தில் இருக்கிற நபர்கள் வரலாமே தவிர மேல்மட்டத்தில் இருக்கிற நபர்கள் இப்போதைக்கு வரமாட்டார்கள் என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் இன்னைக்கும் அதிமுக ஒரு வலுவான ஒரு கட்சியாகத்தான் இன்னைக்கு அதிமுக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது உண்மையும் கூட என்று நான் கருதுகிறேன். என்னால் இரண்டாவது பெரிய கட்சியாகத்தான் இன்னைக்கு இருக்கிறது அதிமுக. அப்போ ஒரு பெரிய அளவில் வந்து மாற்றம் வருமோ இல்லை என்றால் நபர்கள் வருவார்கள் என்று நான் எண்ணவில்லை.
இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை விரிவாக பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு RK Radhakrishnan.
சபாநாயகர் அப்பாவு அறையில் செங்கோட்டையனுடன் அமைச்சர் சேகர் பாபு ஆலோசனை நடத்தியிருப்பதாக ஒரு முக்கிய செய்தி கிடைத்திருக்கிறது. எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்த பின்பு சபாநாயகர் அப்பாவு அறையில் செங்கோட்டையனை சந்தித்து அமைச்சர் சேகர் பாபு முக்கிய ஒரு ஆலோசனை நடத்தியிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அந்த ஆலோசனையின் போது திமுகவில் தன்னை இணைத்துக் கொள்ளுமாறு அமைச்சர் சேகர் பாபு அவரிடம் செங்கோட்டையனிடம் கூறியதாகவும் கூறப்படுகிறது. செங்கோட்டையனை திமுகவில் இணைக்கும் முயற்சியில் அமைச்சர் சேகர் பாபு இந்த சந்திப்பில் ஈடுபட்டிருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. செங்கோட்டையன் எந்த பக்கம் செல்வார், தவெக பக்கம் செல்வாரா அல்லது திமுக பக்கம் செல்வாரா என்ற ஒரு பார்வை தற்போது நிலவி வருகிறது. செங்கோட்டையன் சாய்ஸ் என்னவாக இருக்கும், திமுக பக்கம் செல்வாரா அல்லது தவெக பக்கம் செல்வாரா என்பதை தற்போது பரபரப்பாக பார்க்கப்பட்டு வருகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், தற்போது செங்கோட்டையனின் எம்எல்ஏ பதவி ராஜினாமா செய்திருக்கிறார். இதற்கடுத்து அவர் என்ன நகர்வை முன்னெடுக்கப் போகிறார்? அவரது ஆதரவாளர்கள் என்ன தெரிவிக்கிறாங்க?
சரவணன், அவருடைய ஆதரவாளர்களிடத்தில் நாம் பேசும் பொழுது அவர்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்து என்பது தமிழக வெற்றி கழகம்தான் அடுத்த அவருடைய அண்ணனுடைய சாய்ஸாக இருக்கும் என்று அவர்கள் தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக திமுகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் தொடர்ச்சியாக செங்கோட்டையன் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். இன்று காலை கூட சேகர் பாபு அவரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். குறிப்பாக தலைமைச் செயலகத்தில் கூட அவர் ராஜினாமா பதவியை அவருடைய பதவியை ராஜினாமா செய்த பிறகு கூட சேகர் பாபு அவர் சந்தித்து பேசினார். கிட்டத்தட்ட அந்த 15 நிமிடங்கள் அந்த சந்திப்பு பேச்சுவார்த்தை என்பது தொடர்ச்சியாக நடைபெற்றது. ஏனென்றால் செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் ஒரு மூத்த நிர்வாகியாக இருக்கிறார். எம்ஜிஆர் தொடங்கி ஜெயலலிதா, எடப்பாடி பழனிசாமி என அனைவரது தலைமையிலேயும் அவர் பங்கேற்றிருக்கிறார். மிக நீண்ட நெடிய தேர்தல் அனுபவம் கொண்டவர். 9 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். அதனால் அவருடைய தேவை என்பது திமுகவிற்கும் தேவையாக இருக்கிறது. அதே நேரத்தில் புதிதாக வந்திருக்கக்கூடிய ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம். தமிழக வெற்றி கழகத்தினுடன் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுடன் பேசும் பொழுது அவர் வந்தால் மிக நிச்சயமாக ஒரு சிறப்பான பதவி என்பது அவருக்கு அளிக்கப்படும். அதே போல அவர் இணையும் பட்சத்தில் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும் என்று அவர்கள் தெரிவிக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் விஜயகாந்தோடு ஒப்பிட்டு அவர்களை பார்க்கிறார்கள். கிட்டத்தட்ட விஜயகாந்தை பொறுத்த வரைக்குமே பண்ருட்டி ராமச்சந்திரன் விஜயகாந்த் கட்சி தொடங்கிய போது அவரை வழிநடத்தினார். அதே போல அதே அனுபவம் கொண்ட செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தையும் விஜயும் வழிநடத்துவதற்கான அந்த வாய்ப்புகள் அளிக்கப்பட்டால் மிக சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்குமே அதனுடைய கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் கட்சியை சேர்ந்தவர்கள் செய்து வருகிறார்கள். இருந்த போதிலும் கூடுதல் பலமாக செங்கோட்டையன் இணைந்தால் அந்த கட்சியை பலப்படுத்துவதற்கு மேலும் வாய்ப்பாக அமையும். அதே நேரத்தில் உரிய அங்கீகாரம் செங்கோட்டையனுக்கு அளிக்கும் பட்சத்தில் அதிமுகவிலிருந்து பல மூத்த நிர்வாகிகள் தமிழக வெற்றி கழகத்திற்கு வருவதற்கான அந்த வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் செங்கோட்டையனுடைய அடுத்த கட்ட நகர்வு தமிழக வெற்றி கழகமாகத்தான் இருக்கும் என்று பலரும் கூறக்கூடிய சூழ்நிலையில் செங்கோட்டையன் என்ன முடிவு எடுக்க போகிறார் என்பதை நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இரு தரப்பு நிலைப்பாடோடு, இரு நிலைப்பாடோடு அவர் இருக்கிறார் என்ற கருத்தும் வெளியான நிலையில், ஆனால் அவர் காலையில் சேகர்பாபு சந்தித்த போது கூட திட்டவட்டமாக மறுத்துவிட்டதாக தகவல்கள் எல்லாம் வெளியாகி இருந்தது. அதே நேரத்தில் அதனை தொடர்ந்துதான் தலைமைச் செயலகத்தில் அந்த 15 நிமிடங்கள் என்பது அவருடன் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியதாக தெரிகிறது. ஆனால் செங்கோட்டையன் என்ன பதில் சொன்னார், என்ன மாதிரியான நகர்வுகளை முன்னெடுத்து வைக்கப் போகிறார் என்பதை நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. அதே நேரத்தில் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்குமே செங்கோட்டையனை வரவேற்பதற்கான அத்தனை முனைப்போடும் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. சார்,
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடன் தொலைபேசி மூலமாக செங்கோட்டையன் பேசியிருப்பதாக ஒரு முக்கிய செய்தி வெளியாகி இருக்கிறது. சபாநாயகர் அறையில் நடந்த பேச்சுவார்த்தையின் போது தொலைபேசி வாயிலாக பேசியதாக தகவல் கிடைத்திருக்கிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடன் தொலைபேசி மூலம் செங்கோட்டையன் பேசியிருப்பதாக ஒரு முக்கிய தகவல் வெளியாகி இருக்கிறது. சபாநாயகர் அறையில் நடந்த பேச்சுவார்த்தையின் போது தொலைபேசி வாயிலாக முதலமைச்சருடன் செங்கோட்டையன் பேசியதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடன் தொலைபேசி மூலமாக செங்கோட்டையன் பேசியதாக அண்மை தகவல் ஒன்று கிடைத்திருக்கிறது. சபாநாயகர் அறையில் அமைச்சர் சேகர் பாபுவுடன் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்திய போது முதலமைச்சருடன் தொலைபேசி வாயிலாக பேசியதாக ஒரு மிக முக்கிய தகவல் கிடைத்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, இந்த தகவல் குறித்த மேலும் விவரங்கள்.
வணக்கம். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடன் செங்கோட்டையன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியதாக அண்மை தகவல் என்பது தற்போது வெளியாகியிருக்கிறது. முன்னாள் அமைச்சராக இருந்த செங்கோட்டையன் தன்னுடைய கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை தற்போது ராஜினாமா செய்திருக்கிறார். சென்னை தலைமைச் செயலகத்தில் சபாநாயகர் அப்பாவுவை சந்தித்து தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை வழங்கினார். அதன் தொடர்ச்சியாக அமைச்சர் சேகர்பாபு மற்றும் செங்கோட்டையன் ஆகியோர் சுமார் அரை மணி நேரம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட போது முதலமைச்சர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியதாக அண்மை தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக செங்கோட்டையன் தவெகவில் இணைய இருப்பதாக தொடர்ச்சியாக தகவல் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. இருந்த போதிலும் திமுகவும் செங்கோட்டையனை திமுக வசம் இழுக்க தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதன் ஒரு பகுதியாகவே சேகர்பாபு மற்றும் செங்கோட்டையன் சுமார் அரை மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பேச்சுவார்த்தைக்கு இடையில்தான் தமிழ்நாடு முதலமைச்சர் தொடர்பு கொண்டு பேசியதாகவும் அதே போன்று திமுகவிற்கு வரும்படி அழைப்பு விடுத்ததாகவும் தற்போது தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. முதலமைச்சர் கள ஆய்வு மற்றும் அரசு நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக 2 நாட்கள் ஈரோடு, கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கு சென்றிருக்கிறார். இந்த நிலையில் இன்று முதலமைச்சர் சென்னை திரும்ப இருக்கக்கூடிய நிலையில் செங்கோட்டையன் தற்போது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். அதன் தொடர்ச்சியாகவே இந்த பேச்சுவார்த்தை என்பது பலதரப்பட்ட பேச்சுவார்த்தைகள் என்பது நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக செங்கோட்டையனை பொறுத்தவரையில் தற்போது வரை அதிமுக கொடி பொருத்திய காரிலேயே பயணித்து வருகிறார்.
சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்த பிறகும் கூட தற்போது கூட அதிமுக கொடி கட்டிய காரிலேயே தற்போது செங்கோட்டையன் எம்எல்ஏ ஹாஸ்டலுக்கு சென்றிருக்கிறார். இந்த நிலையில்தான் தற்போது முதலமைச்சர் செங்கோட்டையனுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிய தகவல் என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே பார்க்கப்படுகிறது. பரபரப்பான அரசியல் சூழலில் செங்கோட்டையன் தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்திருக்கக்கூடிய நிலையில் செங்கோட்டையன் அடுத்த கட்ட நகர்வுகள் என்ன, அதே போன்று திமுகவில் இணைய இருக்கிறாரா அல்லது தமிழக வெற்றி கழகத்தில் இணைய இருக்கிறாரா என்பது தொடர்பான பல்வேறு கேள்விகள் அடுக்கடுக்காக வெளியாகி வருகின்றன. இருந்த போதிலும் இன்னும் ஒரு சில நாட்களில் அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் தற்போது சேகர்பாபு மற்றும் செங்கோட்டையன் சுமார் அரை மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் அதற்கு இடையில் தமிழ்நாடு முதலமைச்சர் தொலைபேசியில் செங்கோட்டையனுடன் பேசியது முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே பார்க்கப்படுகிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி.